ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. உறவுகளே, மிகவும் சிரமத்துக்கு மத்தியிலே எமது ஓட்டமாவடி முஹிதீன் ஜும்மா பள்ளி வாயில் நிர்வாகத்தினர் மற்றும் அகில இலங்கை ஜமித்துலமா கல்குடா கிளை மற்றும் அனர்த்த சேவை கல்குடா கிளையினுடைய அனர்த்த சேவை இணைந்து மாஷா அல்லாஹ் எல்லோரும் சேர்ந்து ஒரு முன்னெடுப்பை மேற்கொண்டு இந்த நிவாரண பொதிகளை சேகரித்து நாம் வந்து தற்பொழுது மூதூரிலே காணப்படுகின்ற ஆலிம் நகர் என்ற அந்த பிரதேசத்துக்கு வந்து வருகை தந்து எமது அந்த வாகனத்திலே இருந்து அந்த பொதிகளை இறக்கி கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் சற்று நேரத்திலே அவர்கள் கொடுக்க ஆரம்பிப்பார்கள் அப்படின்னு நினைக்கிறேன். இது அல்ஹம்துலில்லாஹ் ஓட்டமாவடி கல்குடா பிரதேசத்தினுடைய ஒரு பகுதி அன்பளிப்பு. இதிலே வந்து சகலரும் இந்த பங்களிப்பிலே கலந்திருக்கிறார்கள். இதிலே பாமரர்களும் இருக்கிறார்கள், படித்தவர்கள் எல்லோருமே வந்து அவர்களுடைய பங்களிப்பை செவ்வனே செய்திருக்கிறார்கள். இந்த பார்சல் வந்து அப்படியே உள்ளூர் பள்ளி வாயிலுக்குள்ளே செல்கிறது. நான் நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ் இன்னும் சற்று நேரத்திலே இதை கொடுக்க ஆரம்பிப்பார்கள்.